காகம் பறவா மலை, பாம்பு தீண்டினாலும் விஷம் ஏறாது. இந்த கோவிலில் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்படும் பால் மாலை வரை கெட்டு போகாது. இங்க சிவபெருமான் சுயம்புவாக காட்சியளிக்கிறார். 1178 அடி கொண்ட 1117 படிகள் கொண்ட மலை மீது அமைந்துள்ள மிகவும் சிறப்பு வாய்ந்த ஸ்தலம் அருள்மிகு ஸ்ரீ ரத்தனகிரீஸ்வரர் கோவில் ஐயர்மலை. இந்த கோவில் கரூர் மாவட்டம் குளித்தலையிலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. சித்திரை மாதங்களில் சூரியனோட ஒளி சுவாமிக்கு முன்னாடி இருக்க நவ துவாரங்கள் வழியாக நேரடியாக சுவாமியவே வந்தடையுது. இங்கு அபிஷேகம் செய்யப்படும் பச்சை பால் ஈவினிங் வரைக்கும் கெட்டு போகிறதே இல்லை. ஊதுவத்தி, கற்பூரம் என எல்லாமே பாலில் விழுந்தாலுமே அந்த பால் கெட்டு போகாது. அபிஷேகம் செய்த பால் சுவையான கெட்டியான தயிராக மாறுது. தேவாரம் பாடப்பெற்ற 274 சிவாலயங்களில் இது 64 சிவாலயமாக இருக்கிறது. மலையை சுற்றி 8 பாறைகளும் நடுவே உள்ள 9வது பாறையில் சுயம்புவாக சிவபெருமான் எழுந்தருளியுள்ளார். இந்த மலையில் உள்ள பாம்புகள் தீண்டினாலும் விஷம் ஏறுவதில்லை. மணிமுடி இழந்து தேடி வந்த ஆரிய மன்னனுக்கு ரத்தினமும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு பொற்கிளியும் வழங்கிய ஸ்தலம் இந்த தலம். இந்த கோவிலில் வைராக்கிய பெருமாள் ஆலயம் உள்ளது. வைராக்கிய பெருமாள் என்பவர் காஞ்சிபுரத்தை சேர்ந்தவர். இவர் தனக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்தால் தன்னுடைய சிரசை காணிக்கையாக தருவதாக வேண்டிக் கொண்டார். அதன்படியே நடக்க வைராக்கிய பெருமாள் தன்னுடைய தலையை காணிக்கையாக கொடுத்தார். அவருடைய உடல் மலையின் அடிவாரத்திலும் தலை மலையின் உச்சியிலும் உள்ளது. தேங்காய் பால் மட்டும்தான் இவருக்கு அபிஷேகம். ஈசனுக்கு பூஜை முடிந்ததும் அவருக்கு சூட்டப்படும் மாலைதான் இவருக்கு சூட்டப்படுகிறது. காகம் பறவா மலை. ஐயர் ஒரு முறை பால் அபிஷேகத்திற்கு கொண்டு சென்றபோது காகம் அதனை தட்டி கவிழ்த்து விட்டது. அது எரிந்தும் போயிற்று. இன்றளவிலும் மலைக்கு மேல் ஒரு காகங்கள் கூட பறப்பதில்லை. காவேரி தீர்த்தம் 8 கிலோமீட்டருக்கு நடந்து சென்று கொண்டு வந்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. இங்கு அம்மன் சுரும்பார்குழலி என்ற பெயருடன் அழைக்கப்படுகிறார். சித்திரை மாதம் ரத்தனகிரீஸ்வரருக்கும் சுரும்பார்குழலி அம்மனுக்கும் சித்திரை தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெறும். யாரெல்லாம் இந்த கோவிலுக்கு போயிருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கடந்த ஒரு ஆண்டு காலமாக இந்த கோவிலுக்கு ரோப் கார் வசதி கூட அமைக்கப்பட்டிருக்குது. இது போன்ற பல தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.